Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பதெப்படி? யோபுவினுடைய ஒரு அருமையான ஒரு வார்த்தை, என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய கண்களோடு நமக்கு ஒரு உடன்படிக்கை தேவை. கண்களானது சரீரத்திற்கே வெளிச்சம் கொடுக்கிறதா இருக்கிறது. கண்கள் சரியில்லை என்று சொன்னால் நம்முடைய ஜீவியம் முழுதும் கரைப்பட்டு போய்விடும். ஏனென்றால் நம் கண்களாலே பார்க்கிறோம். எதை பார்க்கிறோம்? முதலால் கண்களில் பார்த்து அதை நம்முடைய சிந்தைக்குள்ளாக நாம் கொண்டு போகிறோம். அது நமக்குள்ளாக பாவத்தை கற்பந்தரிக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம இருக்குது. அப்போ யோபு அதில் சொல்றாரு, என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், நான் இதுவரைக்கும் என் மனைவியை தவிர நான் வேற யாரையும் நினைச்சு பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்போ இந்த நாட்களிலே நாமும் கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல கண்களை பரிசுத்தமாக சரியாக பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஒரு உதாரணத்தை நாம் வேதத்திலே பார்ப்போமே ஆனால், நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சிம்சோனை குறித்து பார்க்கிறோம். சிம்சோன் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை தேவனிடத்திலே பெற்றிருந்தார். நசரேய விரதம் உடையவராய் காணப்பட்டார். தீட்டாத ஒன்றையும் தொடக்கூடாது என்றெல்லாம் சொல்லி சில நிபந்தனைகளை தேவன் அவனுக்கும் அவனுடைய தாய்க்கும் கொடுத்திருக்கும் பொழுது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை அவன் பெற்று பரிசுத்தாவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் ஏவ துவங்கினார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அவன் இயற்கைக்கு மாறான பல அற்புதங்களை எல்லாம் செய்திருந்தார். அப்படிப்பட்ட வரம் படைத்தவராய் இருந்து இருந்தார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் அவன் திம்னாத்துக்கு தன் பெற்றோர்களை அழைத்து கொண்டு போகிறார். போகும் பொழுது அவங்க கேட்கிறாங்க, இந்த திம்னாத்துல போய் நீ பெண் கொள்ளணுமா? நம்முடைய ஜனத்தில நம்ம பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய நம்முடைய அனுபவங்கள் கொண்டவர்களில் ஒரு பெண்ணை திருமணம் செய்யா செய்யலாமே என்று சொன்ன பொழுது அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க. பதினாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல சொல்லுவான், சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொள்ள வேண்டும் என்றான். அவன் அந்த இடத்துல கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம என் கண்ணுக்கு அவள் பிரியமானவள், கண்களால் நான் அவளை பார்த்தேன், அவளை எனக்கு பிடித்து விட்டது, அவளுடைய அழகிலே நான் மயங்கி விட்டேன், அவள் தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி தன் கண் விரும்பின காரியத்தை அவன் செய்ய முன் வந்தான். கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா சிம்சோனுடைய வாழ்க்கையினுடைய முடிவை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறாம் அதிகாரத்துக்கு பதினாறாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணுல வாசிக்கும் பொழுது இதற்கிடையில பல சம்பவங்கள் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிற்பாடு அந்த பெண்ணை விட்டு விட்டு அவன் காசாவில் உள்ள ஒரு வேசியை தேடி போகிறான். இப்படி தன் கண்கள் பிரியப்பட்ட எல்லா பெண்களிடத்திலும் அவன் சென்று விட்டு கடைசியில் அவனுடைய வாழ்க்கையின் முடிவை நீங்க பார்த்தீங்கன்னா இருபதாம் வசனத்துல, அப்பொழுது அவன் பதினாறு இருபதுல, அப்பொழுது அவன் சிம்சோனே பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றான். அவன் நித்திரை விட்டு வெளு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். அடுத்த வசனம், பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவன் ரெண்டு வெண் அவனுக்கு ரெண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். பாருங்க, பெலிஸ்தர் அவனை கொண்டு போய் என்ன செஞ்சுட்டாங்களாம், அவன் ரெண்டு கண்களையும் பிடுங்கி போட்டார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு தன் கண்களுக்கு அவன் உடன்படிக்கை செய்யவில்லை. தன் கண்களோடு அன்றைக்கு அவன் உடன்படிக்கை செய்திருப்பானே ஆனால் அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட வேண்டிய ஒரு நிலை வந்திருக்காது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம் கண் விரும்பினதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. தேவன் நமக்கு சில வரைமுறைகளை வைத்திருக்கிறார். நாம் பார்க்க வேண்டியவைகள், பார்க்க கூடாதவைகள் என்றெல்லாம் இருக்கிறது. எனவே இந்த இடத்துல யோபுவை போல என் கண்களோடு நான் உடன்படிக்கை செய்திருக்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். சிம்சோனை போல நம் கண்கள் அவன் கண்கள் இச்சித்ததற்கெல்லாம் அவன் இடம் கொடுத்தபடியினாலே அவனுடைய கண்கள் புடுங்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. எனவே தேவன் நமக்கு தந்த கண்களை காத்துக்கொள்வோம். அதை கர்த்தரை பார்க்கும்படியாக, பரிசுத்தமானதை பார்க்கும்படியாக அர்ப்பணிப்போம். அதோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வோம். கர்த்தருக்காக வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். கண்களோடு உடன்படிக்கை செய்த ஒரு யோபுவை போல நாங்கள் எங்கள் வாழ்க்கையில தீட்டானவைகளை என் கண்முன் வைக்க மாட்டேன், தீட்டானவைகளை நான் கண்டு விலகிச் செல்வேன், என் கண்கள் அதிலே பதியாது என்று சில தீர்மானங்களோடு நான் வாழ நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். சிம்சோன் தன் கண்களுக்கு பிரியமானவைகளுக்கெல்லாம் ஆகாரம் கொடுத்தபடியினாலே அவனுடைய கண்கள் புடுங்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. அதை எச்சரிப்பாக வைத்து வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல கிருபை செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய கண்களை பரிசுத்தப்படுத்தும், பார்வைகளை பரிசுத்தப்படுத்தும். இந்த நாளை வெற்றியாய் ஆரம்பித்து முடிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.